மனிதனின் நாளமில்லா சுரப்பு மண்டலம். எண்டோகிரைன் சுரப்பிகள் எனப்படும் நாளமில்லா சுரப்பு மண்டலத்தில் உள்ள சுரப்பிகளுக்கு நாளங்கள் இல்லை. இவை சுரக்கும் பொருட்களுக்கு ஹார்மோன்கள் என்று பெயர். ஹார்மோன்கள் உற்பத்தியாகும் இடத்திலிருந்து செயலாற்றும் இடங்களுக்கு இரத்தத்தின் மூலம் எடுத்துச் செல்லப்படுகின்றன. உடற்செயலியல் நிகழ்வுகளை வேதியியல் ஒருங்கிணைப்பு மூலம் தன்னிலை பராமரிப்பதே நாளமில்லா சுரப்பு மண்டலத்தின் வேலையாகும். மனிதரில் நாளமில்லா சுரப்பிகள் தலை, கழுத்து, மார்பு, வயிறு போன்ற பகுதிகளில் காணப்படுகின்றன. ஒன்று. தலை. ஏ. பிட்யூட்டரி சுரப்பி. பி. பீனியல் சுரப்பி. இரண்டு. கழுத்து. ஏ. தைராய்டு சுரப்பி. பி. பாராதைராய்டு சுரப்பி. மூன்று. மார்பு. ஏ. தைமஸ் சுரப்பி. நான்கு. வயிற்றுப்பகுதி. ஏ. கணையம், லாங்கர்ஹான் திட்டுகள். பி. அட்ரினல் சுரப்பி, சிறுநீரகத்தின் மேல் உள்ளது. சி. இனப்பெருக்கச் சுரப்பிகள். ஆண்களில் விந்தகம், பெண்களில் அண்டம். நாளமில்லா சுரப்பி மண்டலம் வளர்ச்சி, இனப்பெருக்கம், வாழ்வை தொடர்ந்து பேணுதல் முதலிய இயற் செயல்களை கட்டுப்படுத்தவும் ஒருங்கிணைக்கவும் செய்கிறது. நாளமில்லா சுரப்பு மண்டலம் நாளமில்லா சுரப்பிகளையும் அவற்றின் ஹார்மோன்களையும் உள்ளடக்கியதாகும். ஹார்மோன்கள். வேதியியல் அடிப்படையில் ஹார்மோன்கள் புரதங்களாகவோ அமினோ அமிலங்களாகவோ ஸ்டீராய்டுகளாகவோ உள்ளன. ஹார்மோன்கள் மிக குறைந்த அளவே சுரந்தாலும் செயல்திறனுள்ளவையாக உள்ளன. பிட்யூட்டரி சுரப்பி. பட்டாணி அளவே உள்ள பிட்யூட்டரி சுரப்பி மூளையின் ஹைப்போதாலமஸோடு இணைந்துள்ளது. சில நாளமில்லா சுரப்பிகளை பிட்யூட்டரி சுரப்பி ஒழுங்குபடுத்துவதால் நாளமில்லா குழுவின் நடத்துனர் என இதை அழைக்கலாம்.